ஐந்தாம் தமிழர் சங்கத்துக்கு மிரட்டல் விடுத்த தெலுங்கர். நாளை திருவண்ணாமலைக்கு ஐந்தாம் தமிழர் சங்கம் வேண்டுதலை வைக்க வரோம்னு சொல்லியிருந்தோம். அந்த விழயத்தை பார்த்துட்டு டாக்டர் உஷாராணி என்ற தெலுங்கர் ஐந்தாம் தமிழர் சங்கத்துக்கு மிரட்டல் விடுத்திருக்காங்க.
ஐந்தாம் தமிழ் சங்கம்ன்ற ஒன்று இருக்குங்க. அந்த ஐந்தாம் தமிழ் சங்கத்துக்கு என்ன வேலைன்னா, தமிழருடைய மரபை காப்பாத்துறது, தமிழருடைய இறையை காப்பாத்துறது, தமிழர்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை, தமிழர் கோயில்களில் எங்கெல்லாம் பிரச்சனை, தமிழுக்கு எங்கெல்லாம் பிரச்சனையோ அங்கே நின்று போராடுவது, இதுதான் அவங்களுடைய முழுமையான வேலை. அப்படி அவர்கள் நம்ம திருவண்ணாமலையில் நடக்கக்கூடிய அநீதிகளை, திருவண்ணாமலையில தெலுங்கர்களின் ஆக்கிரமிப்பு அதிகமாயிருச்சுங்க, அதனால நாங்கள் அதை வந்து ஒரு மனு கொடுக்குற மாதிரி, ஒரு கோரிக்கை வைக்கிற மாதிரி நாங்கள் வந்து போக போகிறோம், பயணம் போக போகிறோம் அப்படின்னு சொல்லி திட்டமிடுறாங்க. இது அவங்க இயல்பாக செய்யக்கூடியது. எங்கெல்லாம் ஒரு அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம், எங்கெல்லாம் வந்து தமிழர்களுக்கான அந்த விதிமுறைகள் மீறப்படுகிறதோ அங்கெல்லாம் போயிட்டு அவங்க வந்து கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்ற பேரை அதை வந்து வெளியில கொண்டு வருவாங்க. அதுதான் அவங்களோட முழுமையான வேலை. அதை இப்ப திருவண்ணாமலையில செய்ய போறேன்னு சொன்னாங்க. இதுல எந்த பிரச்சனையும் இல்லையா. திருமண திருவண்ணாமலையில தெலுங்கர்கள் ஆதிக்கம் அதிகமாகுது, திருவண்ணாமலையில பிரச்சனைகள் அதிகமாகுது, இது ஒன்று தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. அதனால அவங்க அங்க போறதுக்கு திட்டமிடுறாங்க. அதுல என்ன பிரச்சனை, யாருக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது?